தேசிய சாலை பாதுகாப்பு மாதம் QnQ பார்மசி தமிழ்நாடு காவல்துறை இணைந்து விழுப்புரத்தில் விழிப்புணர்வு நிகழ்ச்சி. தேசிய சாலை பாதுகாப்பு மாதத்தை முன்னிட்டு QnQ பார்மசி மற்றும் தமிழ்நாடு போக்குவரத்து காவல்துறை இணைந்து விழுப்புரத்தில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியை மாவட்ட கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் தினகரன் துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் அவர் பொதுமக்களிடையே பேசுகையில், விதிகளை அறிவோம், விபத்தை தவிர்ப்போம், பாதுகாப்பான பயணம் நம் அனைவரின் பொறுப்பு என அறிவுறுத்தினார். தொடர்ந்து சாலை பாதுகாப்பு விதிகளை கடைபிடித்து ஹெல்மெட் அணிந்து வந்த பொதுமக்களை பாராட்டி அவர்களுக்கு QnQ பார்மசி சார்பில் முதலுதவி கிப்ட்டுகள் மற்றும் பரிசு கூப்பன்களை வழங்கினார். பொதுமக்களின் நலனை முதன்மையாக கொண்டு QnQ பார்மசி மேற்கொண்ட இந்த சமூக பொறுப்புணர்வு முயற்சி அனைவரிடமும் நல்ல வரவேற்பை பெற்றது. இந்த நிகழ்வில் போக்குவரத்து காவல் உதவி ஆய்வாளர் குமாரராஜா, சமூக ஆர்வலர்கள் செல்வராஜ், பாபு செல்லதுரை, QnQ பார்மசி தலைமை நிர்வாக அதிகாரி டாக்டர் கதிர்வேந்தன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மேலும் போக்குவரத்து காவல்துறையினர் மற்றும் QnQ பார்மசி ஊழியர்கள் பலர் உடனிருந்தனர்.
சாலை பாதுகாப்பு வாரத்தை முன்னிட்டு விழுப்புரம் மாவட்ட காவல்துறை மற்றும் QnQ மருத்துவ மெடிக்கல் சென்டர் சேர்ந்து இந்த சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இதில் ஹெல்மெட் அணிந்து வந்தவர்களுக்கு இந்த ஃபஸ்ட் எய்டு கிட் கிஃப்ட் அந்த கிட்டு ஃபஸ்ட் எய்டு கிட்டு வந்து அந்த மெடிக்கல் அந்த நிறுவனம் சார்பாக அனைவருக்கும் வழங்கப்பட்டது. சார், நீங்கள் சொல்லுங்கள்.
ஆ.
கீழே இறக்கிங்க, மைக் இறக்கிங்க.
நாலஞ்சு பேர் சேர்த்து சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம்.
ஆ,
அனைவருக்கும் வணக்கம். இந்த சாலை விபத்துகளால் பல்வேறு விதமான பாதிப்புகள் ஏற்படுது. குறிப்பாக வந்து சாலை விபத்துகளில் வந்து எழுபது சதவீதம் வர சாலை விபத்துகள் வந்து மனிதர்களால் ஏற்படக்கூடிய சாலை விபத்துகளாக இருக்குது. இதில் இந்த ஹெல்மெட் அணிந்து உரிய முறையில் வந்து சாலையை வந்து பயன்படுத்தும் போது வாகன ஓட்டிகளுக்கான விபத்து ஏற்படுவதற்கான வாய்ப்பும் காயம் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் அது வந்து அதிக சிவியராக பாதிப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பும் குறைகிறது. இதை அறிவுறுத்தி காவல்துறை வந்து பெரும்பாலான நடவடிக்கைகளை வந்து தொடர்ந்து எடுத்துகிட்டு வராங்க. இந்த சாலை பாதுகாப்பு வாரத்தை முன்னிட்டு பல்வேறு இடத்துல வந்து விழிப்புணர்வு முகாம்களாக நடத்துகிறாங்க. அதன் அடிப்படையில் QnQ மருந்தகத்தின் சார்பாக இங்கே விழுப்புரம் காவல்துறையோடு நண்பர்களோடு இணைந்து இன்று இந்த விழிப்புணர்வு இது நடத்தப்படுகிறது. இதில் ஹெல்மெட் அணிந்து வந்த அனைத்து வாகன ஓட்டிகளுக்கும் முதலுதவி பாக்ஸும் அப்புறம் அது மாதிரி ஒரு நூறுரூபா மதிப்புள்ள வவுச்சரும் வந்து பரிசாக கொடுத்துருக்கோம். எந்த மெடிக்கல் QnQ medical வந்தாலும் என்ன பொருள் வாங்கினாலும் அந்த பரிசு தொகையை வந்து வாகன ஓட்டிகள் ஹெல்மெட் அணிந்து வந்தவர்கள் வந்து பயன்படுத்தி கொள்ள இதன் மூலம் வந்து ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்படுத்தி கொடுத்த காவல்துறையினருக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார் இன்னைக்கு இன்னைக்கு சார் சார் இன்னைக்கு எத்தனை கிட்டு சார் முதல் கட்டமாக கொடுத்துருக்கீங்க இப்போ?
நன்றி. டாக்டர் கதிர்வேல், இன்னைக்கு ஐம்பது கிட்டு கொடுத்துருக்கோம். அடுத்தடுத்து சப்சிக்வெண்ட்டாக கொடுக்குற மாதிரி பிளான் இருக்கு.
வருங்காலத்தில் இதேமாரி கண்டினியூ பண்ண ஐடியா இருக்கா சார்?
நிச்சயமாக இது மாதிரி ஒரு சமூக பொறுப்புள்ள செயல்பாடுகளில் வந்து QnQ மருந்தகம் வந்து தொடர்ந்து செயல்படும்.
உங்கள் பேர்?
டாக்டர் கதிர்வேல் சார், தலைமை நிர்வாக அதிகாரி.